பிரபல சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் மீண்டும் திருமணம் செய்துள்ள தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமா மற்றும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான இவர் தனது முதல் மனைவி ஸ்ருதியுடன் 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். இந்நிலையில் ரங்கராஜ் ஃபேஷன் டிசைனரான ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். ஜாய் தமிழ் சினிமா உலகில் ஒரு முக்கிய ஆடை வடிவமைப்பாளராக அறியப்படுகிறார். அவர்கள் திருமண புகைப்படங்கள் சமீபத்தில் சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டன. தற்போது ஜாய் கிரிசில்டா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ரொமான்டிக் வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். இதில் ரங்கராஜுடன் Liplock செய்யும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பின்னணியில் எனக்காக பிறந்தாயே எனதழகி என்ற பாடலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீடியோவை தனது கணவர் ரங்கராஜ் எடிட் செய்ததாகவும் ஜாய் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ வெளியானவுடன் நெட்டிசன்கள் மத்தியில் பலவிதமான விமர்சனங்கள் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திருமணம் செய்தவுடனே ஜாய் 6 மாத கர்ப்பமாக இருப்பது குறித்து பலரும் கேள்விகள் எழுப்பி வருகின்றனர். இதற்கிடையில் ரங்கராஜ் தனது முதல் மனைவி ஸ்ருதியுடன் கோவையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியிலும் பங்கேற்றதும் சமூக வலைதளங்களில் விவாதத்தை உருவாக்கியுள்ளது.